Tamil உங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா தெரியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ ஹிந்தி ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. உண்மையாக சொல்கிறேன், தமிழ் அண்ட் ஹிந்தி இவங்க ரெண்டு பேரும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி. யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். நம்ம தாய்மொழி நமக்கு தமிழ் தான், இருந்தாலும் இன்னைக்கு கூட நமக்கு தமிழ் மொழியில தெரியாத நிறைய வார்த்தைகள் இருக்கு, இங்கிலீஷ்ல தெரியாத நிறைய வார்த்தைகள் இருக்கு. ஸோ ஒரு எடுப்ரனராக இருக்கும் பொழுது ஒரு business வந்து ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்ல நம்மளால கொண்டு வர முடியுமா, அதுல ப்ராஃபிட் பார்க்க முடியும் அப்படின்னா நிச்சயமா முடியும். As an edupreneur zero investment. So time utilisation அப்படின்றது எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். எக்காரணத்துக்கு கொண்டும் என்னுடைய அபோவ் சிக்ஸ் பிஎம்மை நான் யாருக்குமே கொடுக்க மாட்டேன். நம்ம அப்பா அம்மாவுக்கு வந்து நம்ம ஏதோ ஒரு விஷயம் செய்யணுங்க அப்படி நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். நம்ம வந்து ஏர்ன் பண்ணி ஏர்ன் பண்ணி எங்கள் அப்பா அம்மாவுக்கு நான் கொடுக்கறத விட, Hi, I miss Fizza Saleem and edupreneur. Entrepreneur இல்லை, edupreneur. நம்ம எல்லாரும் entrepreneur அப்படின்ற டேர்ம் கேட்டிருப்போம். அது என்னங்க edupreneur? ஸோ edupreneur அப்படின்றவங்க யார் அப்படின்னா entrepreneur மைண்ட் செட். அவங்களுக்கு வந்து மைண்ட் செட் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் முனைவோருக்கான ஒரு மைண்ட் செட் இருக்கும். ஆனால் அவங்க பண்ணுற விஷயங்கள் என்ன, எது ரிலேட்டடாக இருக்கும் அப்படின்னா ஃபுல்லாக வந்து எஜுகேஷன் ரிலேட்டடாக இருக்கும். So I am an edupreneur, co founder of Nifias online classes. So இந்த நிஃபியாஸ் ஆன்லைன் கிளாஸஸ் அப்படின்னு சொல்கிறீங்களே, இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னா spoken Hindi, spoken Tamil, spoken English, அப்புறம் பேசிக்ஸ் ஹிந்தி, அப்புறம் தக்ஷின் பாரத் ஹிந்தி பிரச்சார் சபா இவங்க கண்டக்ட் பண்ணுற எக்ஸாம்ஸ்க்கான எல்லா கிளாஸஸுமே இருக்குது. ஆனால் இந்த வீடியோவில் நான் முக்கியமாக பேச போகிறது என்ன அப்படின்னா ஸ்போக்கன் ஹிந்தி. நம்ம எல்லாருக்கும் ஸ்போக்கன் ஹிந்தி ஓரளவுக்கு தெரியுங்க. உண்மையாக சொல்லுங்களேன், இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, நமக்கு ஏதோ சின்ன சின்ன வார்த்தை கூட ஹிந்தியில தெரியும், குட்டி குட்டி வார்த்தை தெரிஞ்சிருக்கும். ஆனால் பேசும்பொழுது ஒரு தயக்கம் தெரிஞ்சிருந்தாலும் ஒரு ஆப்போசிட் பர்சன் ஹிந்தி பீப்புளா இருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்ட போய் பேசணும் அப்படின்னா நமக்கு தயக்கமா இருக்கும், ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்காது. அந்த கான்ஃபிடன்ஸ் வந்து லேக் ஆகிறதுக்கு என்ன விஷயம், என்ன ரீசன் அப்படின்னா நமக்கு ப்ராப்பரா அந்த பேசுவோம், நமக்கு தெரிஞ்சிருக்கும், ஆனா அது கொண்டு போய் சேர்க்கும் பொழுது அவங்களுக்கு புரியுமோ புரியாதோ அப்படின்ற ஒரு தயக்கம் வந்து நமக்கு உள்ளுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். நீங்க ரொம்ப சுலபமா ஹிந்தி பேசணும் அப்படின்னா உங்களுக்கு நான் ஃபைவ் டிப்ஸ் கொடுக்குறேன். Five tips. Number one, நீங்க உடனடியா நிஃபியாஸ் ஸ்போக்கன் ஹிந்தில ஜாயின் பண்ணிடுங்க. ஸோ இதுதான் tip number one. Tip number two, Tamil உங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா தெரியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ ஹிந்தி ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. உண்மையா சொல்றேன், தமிழ் அண்ட் ஹிந்தி இவங்க ரெண்டு பேரும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி. எப்படி சொல்றேன்னா, தமிழ்ல ஒரு வாக்கியம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க ஹிந்தியில போட்டீங்க அப்படின்னா அந்த வாக்கியம் கொஞ்சம் கூட இந்த மாற்றமே இல்லாம அப்படியே ஹிந்தியில வரும். இன்னும் சொல்ல போனா நிறைய வேர்ட்ஸ்க்கு தமிழுக்கும் ஹிந்திக்கும் வந்து ரொம்ப ரிலேட் ஆயிருக்கும். ஸோ நீங்க தமிழ் உங்களுக்கு ரொம்ப ஈஸி அப்படின்னா ஹிந்தியும் வந்து ரொம்ப ஈஸியா லேர்ன் பண்ணிக்கலாம். இது நம்பர் டூ. அப்புறம் மூணாவது என்ன அப்படின்னா, நீங்க கன்சிஸ்டண்டா நீங்க அதை அதுக்காக நீங்க ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ நீங்க கிளாஸ் ஜாயின் பண்ணிடுறீங்க, லேர்ன் பண்றீங்க, One days, two days. So அது ஒன் டே டூ டேல நீங்கள் விடாமல் கன்சிஸ்டண்ட்டாக நீங்கள் அதுக்காக உட்காந்து ஒர்க் பண்ணணும். ஸோ நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக பண்ணும்பொழுதே உங்களுடைய ஃபோர்த் டிப் என்ன வந்துடும் அப்படின்னா ப்ராக்டிஸ். ஸோ ஸ்போக்கன் ஹிந்தி நம்ம படிக்கலை, பேசணும். ஸோ நல்லா பேசணும் அப்படின்னா நம்ம அந்த பீப்புள், பர்டிகுலர் பீப்புள் யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்கக்கிட்ட என்ன பண்ணணும், நல்லா பேசி பேசி பார்க்கணும். இது வந்து rule number four. So fifth one என்ன அப்படின்னா, ஸோ நம்ம கன்சிஸ்டன்சி பார்த்துட்டோம், ப்ராக்டிஸ் இது எல்லா பற்றியும் பேசிட்டோம். ஸோ ரூல் நம்பர் ஃபைவ் என்ன அப்படின்னா கான்ஃபிடென்ஸ். அந்த கான்ஃபிடென்ஸ் வந்து உங்களுக்கு உள்ளுக்குள்ளே வரணும் அப்படின்னா இந்த ஃபோர் ஸ்டெப்ஸும் நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இந்த ஃபிஃப்த் ஸ்டெப் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ இதுதான் நான் சொல்லக்கூடிய five tips. Okay, spoken Hindi அப்படின்றது ஈஸி ஈஸின்னு சொல்கிறீங்களே, எவ்வளோ நாளில் லேர்ன் பண்ணிக்கலாம்? எவ்வளோ டியூரேஷன்? ஃபிஃப்டீன் டேஸா, டுவெண்ட்டி டேஸா, ஒன் ஹாரா, சாரி ஒன் மந்த்தா, இல்லை டூ மந்த்ஸா? ஸோ நோ டியூரேஷனுங்க. உங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்கோ, உங்களுடைய ஆர்வம், உங்களுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்க, நீங்கள் லேர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக உங்களால் ஒன் மந்த்லேயே லேர்ன் பண்ணிக்க முடியும். ஸோ அவ்வளோ கன்சிஸ்டண்ட்டாக நீங்கள் கண்டிப்பாக ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா ஒன் மந்த்தில் நீங்கள் நிச்சயமாக ஹிந்தியை லேர்ன் பண்ணிக்க முடியும். இன்னொன்று, ஒரு நிஃபியாஸ் இந்த இந்த இன்ஸ்டியூட்டுடைய ஒரு கோ ஃபவுண்டராக நான் எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சஜஸ்ட் பண்ணுறது என்ன அப்படின்னா, நீங்கள் லேர்ன் பண்ணுறீங்க இல்லையா, ஹிந்தியை ஹிந்தியில் லேர்ன் பண்ணுங்க. அது என்னங்க ஹிந்தியை ஹிந்தியில லேர்ன் பண்ணுங்க அப்படின்னு சொல்றீங்க? நம்ம எல்லாரும் என்ன தெரியுமா பண்றோம், ஆ ஜா அப்படின்றத தமிழ்லயோ இங்கிலீஷ்லயோ எழுதிக்கிறோம். ஏ ஏ ஏ ஆ, ஜே ஏ ஏ ஜா. இது வந்து எப்படின்னா இந்த மக்கப் பண்ற மாதிரி கான்செப்ட் இது. நீங்க ஹிந்தியை படிச்சுக்கோங்க ஃபர்ஸ்ட், பேசிக் என்னென்ன இருக்கு, அதுல இருக்க அ ஐ இ கக்க ககன்னா, அதுல இருக்கக்கூடிய எல்லா ஆல்பபெட்ஸ் படிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க அந்த ஹிந்தியை லேர்ன் பண்ணீங்க அப்படின்னா அது உங்களுக்கு லைஃப் டைம் கேரண்டி மாதிரி. ஸோ லைஃப் லாங் நீங்கள் எங்கே போனாலும், நீங்கள் எங்கே பார்த்தாலும், என்ன படித்தாலும் உங்களால் புரிஞ்சுக்க முடியும், ரொம்ப சுலபமாக பேச முடியும். எப்படின்னு கேட்குறீங்களா? இப்போ நீங்கள் கோர்ஸ் ஜாயின் பண்ணுறீங்க, பண்ணிட்டீங்க, ஒரு ஒன் மந்த்லேயோ இல்லை டூ மந்த்லேயோ இல்லை த்ரீ மந்த்லேயோங்க எவ்வளோ விஷயம் சொல்லி கொடுத்துட முடியும்? கண்டிப்பாக ஒன்று ரெண்டு வேர்ட்ஸ் வந்து அங்கே கண்டிப்பாக லேக் ஆகும். நம்ம தாய்மொழி நமக்கு தமிழ் தான், இருந்தாலும் இன்னைக்கு கூட நமக்கு தமிழ் மொழியில தெரியாத நிறைய வார்த்தைகள் இருக்கு, இங்கிலீஷ்ல தெரியாத நிறைய வார்த்தைகள் இருக்கு. ஸோ ஹிந்தி வந்து நம்ம ஒரு ஷார்ட் டியூரேஷன்ல லேர்ன் பண்றோம் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அது பேசிக்ல இருந்து நீங்க லேர்ன் பண்ணுங்க. அப்படி லேர்ன் பண்ணீங்க அப்படின்னா அது உங்களுக்கு லைஃப் டைம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகே, ஸோ ஒரு எடுப்ரனராக இருக்கும் பொழுது ஒரு business வந்து ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்ல நம்மளால கொண்டு வர முடியுமா, அதுல ப்ராஃபிட் பார்க்க முடியும் அப்படின்னா நிச்சயமா முடியும். As an edupreneur zero investment, zero இன்வெஸ்ட்மெண்ட்டா? அப்போ உங்க இன்வெஸ்ட்மெண்ட் என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? My time, என்னுடைய time. Number two, hard work.
Number three, knowledge enhancement. So என்னுடைய டைம் நான் ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணுவேன். என்னுடைய கிளாஸஸ் டைம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மார்னிங் ஃபைவ் டு நைன், அப்புறம் ஈவினிங் வந்து சிக்ஸ் டு டென். ஸோ இதுதான் வந்து ரொம்ப பிஸியான டைம். ஸோ மார்னிங் டைம்லேயும் வந்து ஸ்லாட்ஸ் போயிட்டுருக்கு. ஆனால் அந்த ஏர்லி மார்னிங் அப்புறம் ஈவினிங் இந்த டைமில் தான் நிறைய ஸ்லாட்ஸ் போயிட்டே இருக்குது. ஸோ டைம் யூட்டிலைசேஷன் அப்படின்றது எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். எக்காரணத்துக்கு கொண்டும் என்னுடைய அபோவ் சிக்ஸ் பிஎம்மை நான் யாருக்குமே கொடுக்க மாட்டேன். That is only for my classes. So before nine A M அதுவும் அந்த டைம் நான் யாருக்காகவும் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேன். ஸோ இதுக்கு வந்து எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுறது யார் அப்படின்னா என்னுடைய அப்பா அம்மா. They are the founder of Nifias online classes. So ஒரு விஷயம் உங்களால் சாதிக்க முடியும்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக பண்ண முடியும். ரொம்ப திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க. நம்ம அப்பா அம்மாவுக்கு வந்து நம்ம ஏதோ ஒரு விஷயம் செய்யணுங்க. நம்மளும் வந்தோம், படித்தோம், சம்பாரிச்சோம் அப்படின்னு இல்லாமல் அவங்களுக்காக ஏதோ ஒரு விஷயம் நம்ம செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம தோணிட்டே இருக்கோம் இல்லையா? ஸோ எனக்கு அந்த மாதிரி தோணிட்டே இருந்துச்சு. நான் வந்து இப்போ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அவங்களுக்காக பண்ணணும், அவங்களுக்காக ஒரு விஷயம் சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு சின்ன வயசுலேருந்தே தோணிக்கிட்டே இருக்கும். அப்புறம் நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், நம்ம வந்து ஏர்ன் பண்ணி ஏர்ன் பண்ணி எங்கள் அப்பா அம்மாவுக்கு நான் கொடுக்கறத விட இந்த மாதிரி ஒரு இன்ஸ்டியூட் மாதிரி நான் ஃபார்ம் பண்ணிட்டேன் அப்படின்னா ஸோ நானும் ஏர்ன் பண்ணுவேன், at the same time they can also earn from this. So இந்த நிஃபியாஸ் ஆன்லைன் கிளாஸஸ் உடைய ஃபவுண்டர் எங்கள் அப்பா அம்மா, I am a co founder. So இந்த மாதிரி தான் ஸ்போக்கன் ஹிந்தி அப்புறம் தமிழ் இங்கிலீஷ்க்கான கிளாஸஸ் எல்லாமே போயிட்டுருக்கு. நீங்கள் ஸ்போக்கன் ஹிந்தி லேர்ன் பண்ணணும் அப்படின்னா தயங்காதீங்க, நோ ஹெசிடேஷன். இன்னொன்று முக்கியமான விஷயம், Hindi is just a language. நம்ம தமிழ் மக்களுக்கு என்னன்னா நிறைய பேர் இந்த மொழியை வந்து திணி திணிச்சிட்டாங்களா இல்லை திணிக்கிறாங்களான்றது தெரியல. மேபி அந்த ஒரு மைண்ட் செட்டால் தான் நம்ம இன்னும் கொஞ்சம் வெளியே வராமல் இருக்கோம். அது ஜஸ்ட் ஒரு லாங்குவேஜ், ஒரு சர்வைவல்காக அவுட் சைட் தமிழ்நாடு போகணும் அப்படின்னா பேசுறதுக்காக மட்டும்தான் நம்ம இந்த லாங்குவேஜை லேர்ன் பண்ணுறோம். ஃபைனலாக ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். நன்றி.